திட்டப்படி அவங்க வச்ச கிக்கை மிஸ் பண்ணிட்டாங்க நம்ம இன்செப்ஷன் டீம். மூணாவது கட்ட கனவுல எல்லாரும் என்ன பண்றதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல தான் cobb ரெண்டாவது கிக் வர்றதுக்குள்ள எல்லாரும் வேலையை முடிச்சுட்டு எழுந்துக்கணும்னு சொல்றாரு. ரெண்டாவது கிக் என்னன்னு கேட்குறாங்க. பிரிட்ஜில் இடிச்ச வேன் கீழே இருக்கிற தண்ணியில விழும், அதுதான் நமக்கு ரெண்டாவது கிக்குன்னு சொல்றாரு cobb. இதை சொன்ன உடனே நம்ம இன்செப்ஷன் டீம் மறுபடியும் வேலையை தொடர ஆரம்பிக்கிறாங்க. முதல் கட்ட கனவுல வேன் தண்ணியில் விழறதால ஈர்ப்பு விசை ஒரு பிரச்சனை ஆகுது. அதனால வேன்ல கனவு காண்ற ஆத்தருக்கு ரெண்டாவது கட்ட கனவுல ஈர்ப்பு விசையே இல்லாம போகுது. ஈர்ப்பு விசையே இல்லாம அந்த ஃபைவ் டு எயிட் ரூம்ல கனவு காண்ற நம்ம இன்செப்ஷன் டீம் ராபர்ட் மற்றும் ப்ரௌனிங் எல்லாரும் மிதக்குறாங்க. ஏற்கனவே ஃபைவ் டு எயிட் ரூம்குள்ள வச்ச வெடி வெடிச்சாலும் இவங்க இப்போ ஈர்ப்பு விசை இல்லாம எழுந்துக்க வாய்ப்பே இல்லை. இப்போ ஆத்தரோட வேலையை இவங்க எல்லாரையும் ரெண்டாவது கிக்குக்கு தயார்படுத்தணும். அதனால அவங்க எல்லாரையும் மொத்தமாக ஒரு லிஃப்ட்டுக்குள்ளே தள்ளி அந்த லிஃப்ட்டுக்கு மேலே ஒரு பாம் வெடிக்க செய்யலாம்னு திட்டம் போடுறான். பாம் வெடித்த உடனே லிஃப்ட் அந்த தாக்கத்தில் கீழே போய் இடிக்கும். அதுதான் ரெண்டாவது கிக்குன்னு ஆத்தர் திட்டம் போட்டு வேலையில இறங்குறான். மூன்றாம் கட்ட கனவுல காவலர்களோட தாக்குதல்களை மீறி ராபர்ட்டை ஹாஸ்பிட்டலுக்குள்ள கொண்டு போக பார்க்குறாங்க நம்ம இன்செப்ஷன் டீம். நேரம் ரொம்ப குறைவா இருக்கிறதால cobb ராபர்ட்டை சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்குள்ள கொண்டு போக ஏதாவது ஒரு குறுக்கு வழி இருக்கான்னு அரியாடன் கிட்ட கேட்கிறாரு. ஏன்னா இந்த கனவெல்லாம் டிசைன் பண்ணது அவதானே. அதுக்கு அரியாடன் ஒரு வழி இருக்கு, ஆனா அதை cobb கிட்ட சொல்ல முடியாது, அப்படி சொன்னா மால் கனவுக்குள்ள வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு அரியாடன் சொல்றா. ஆனா வேற வழி இல்லைன்னு cobb அவளை சொல்ல சொல்லி கேட்கும்போது அரியாடன் ஒரு ரகசிய வழியை சொல்றா. அது மூலமா சைட்டோவும் ராபர்ட்டும் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறாங்க. இதே நேரம் ஹாஸ்பிட்டல் முழுக்க பாம் வச்சுக்கிட்டே வரான் ஈம்ஸ். வேன் தண்ணியில விழறதுக்கு நெருங்கிட்டே இருக்கு. ஆத்தர் லிஃப்ட்டுக்குள்ள எல்லாரையும் கொண்டு வந்துட்டான். ஈம்ஸ் ஹாஸ்பிட்டல் முழுக்க பாம் வச்சுட்டான். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல கிக் பண்றதுக்கு சரியா எல்லாம் தயாராயிடுச்சு. சைட்டோ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. ராபர்ட் ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்துட்டான். அவனோட அப்பாவோட ரூமுக்கு போறதுக்கு ஒரு சில நிமிடங்கள் தான் இருக்கு. அவன் உள்ள பாதுகாப்பா போறதுக்கு cobb அரியடன் தூரமா ஒரு துப்பாக்கியோட நின்று காவல் காக்கிற இந்த நேரத்துல தான் மால் ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழையிறான். அரியடன் சொன்ன மாதிரியே cobb மூலமா மால் இந்த கனவுக்குள்ள வந்துட்டாளேன்னு cobb அதிர்ச்சி ஆயிடுறாரு. இதை பார்த்த அரியடன் உடனே cobb கிட்ட மாலை சுட சொல்றா. cobb மாலை சுடுறாரு. ஆனா ரொம்ப தாமதம். ஏன்னா அதுக்குள்ள மால் ராபர்ட்டை சுட்டு கொன்னுட்டா. ராபர்ட் இறந்துட்டதை cobb ஈம்ஸ் அரியாடன் பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த இன்செப்ஷன் வேலையோட நம்பிக்கையே போயிடுது. தோல்வியோட கிளம்பலான்னு cobb சொல்லும்போது அரியாடன் ஒரு வழி சொல்றா. இறந்து போன ராபர்ட் லிம்போல தான் இருப்பான்.
அவனை அங்கே கண்டுபிடிச்சி ஒரு கிக் மூலமா திரும்பவும் மூன்றாம் கட்டத்துக்கு கொண்டு வரலான்னு அரியாடன் சொல்றா. அந்த கிக்கை மூன்றாம் கட்டத்தில் கொடுக்க போறது ஈம்ஸ். ஒரு கரண்ட் ஷாக் தான் அந்த கிக். இந்த வேலையை மற்ற கிக் வரத்துக்குள்ள முடிக்கிறது தான் இப்போ திட்டம். அதை கேட்ட உடனே காபுக்கு மறுபடியும் நம்பிக்கை வருது. உடனே ஒரு பாசிவ் டிவைஸை கொண்டு வந்து காபும் அரியாடனும் லிம்போக்குள்ள போறாங்க. இப்போ ஒரு கேள்வி வரலாம், இந்த கனவுகளுக்குள்ள இறந்து போனா தானே லிம்போவுக்கு போவாங்க, எப்படி பாசிவ் டிவைஸை யூஸ் பண்ணி காபும் அரியாடனும் லிம்போக்குள்ள போனாங்கன்னு நீங்க கேட்கலாம். cobb ஏற்கனவே ஐம்பது வருஷமா லிம்போல வாழ்ந்ததால அவரோட நினைவை யூஸ் பண்ணி பாசிவ் டிவைஸ் மூலமா லிம்போக்குள்ள போறாங்க. லிம்போக்குள்ள போன காபும் அரியாடனும் cobb மால் கூட வாழ்ந்த காலத்துல உருவாக்கி வச்ச இடத்துக்கு வர்றாங்க. மால் எப்படியும் ராபர்ட்டை கடத்தி வச்சிருப்பான்னு மால் இருக்கிற இடம் தேடி போறாங்க. பழைய கட்டிடங்களை கொண்ட அந்த இடத்துல ஒரு பில்டிங்ல மாலை சந்திக்கிறாங்க. மால் காபை மறுபடியும் அவ கூடவே இருக்க சொல்லி கேட்கிறா. cobb இது பொய்யான உலகம்னு சொல்றான். ஆனா மால் அதை நம்பல. cobb அப்போதான் ஒரு உண்மையை சொல்றாரு. மால் சாவுக்கு காரணம் cobb தான்னு சொல்றாரு. லிம்போல காபும் மாலும் வாழ்ந்த காலத்துல மால் லிம்போவை நிஜம்னு நம்பிட்டான். ஆனா காபுக்கு இது லிம்போன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால அங்கிருந்து வெளியே வர்றதுக்கு மால் கூட சேர்ந்து சாக முடிவு பண்ணிட்டாரு. ஆனா அந்த மால் நம்பணும்ல, அதனால மால் மனசுல இந்த உண்மையை உணர்த்துறதுக்கு அவர் ஒரு சின்ன எண்ணத்தை மால் மனசுல விதைச்சாரு. மால் ஆரம்பத்துல ஒளிச்சு வச்ச அவளோட டோட்டமான பம்பரத்தை கண்டுபிடிச்சாரு. அதை அந்த லாக்கர்லயே சுத்தி விட்டாரு. cobb மால் கிட்ட இது லிம்போன்னு புரிய வைக்க முயற்சி பண்ணும்போது தான் மால் தன்னோட டோட்டமை தேடி வந்து பாக்குறா. அது வச்ச இடத்துல சுத்திக்கிட்டே இருக்கிறத பார்த்த பிறகுதான் இந்த உலகம் நிஜம் இல்லைன்னு அவ நம்பி cobb கூட சாக முடிவு பண்றா. லிம்போல இருந்து வெளியே வரத்துக்காக காபும் மாலும் ஒரு ட்ரெயின் தண்டவாளத்துல தலையை வைக்க ஒரு ட்ரெயின் வந்து அவங்கள ஏத்தி கொன்னுடுது. உடனே லிம்போல இருந்து நிஜத்துக்கு காபும் மாலும் வர்றாங்க. இதை சொல்லி முடிக்கும் போது தான் அரியாடனுக்கு cobb மாலுக்கு தெரியாமலே அவளுக்கு ஒரு இன்செப்ஷன் பண்ணியிருக்காருன்னு புரிஞ்சுது. ஒரு சின்ன விஷயத்த அவ மனசுல விதைச்சி அவ சாவுக்கு காபே காரணமா இருந்திருக்காருன்னு அப்போதான் அரியாடனுக்கும் மாலுக்கும் புரியுது. ஆனா cobb நிஜ வாழ்க்கையில மால் கூட வாழலாம்னு அவர் பண்ண ஒரு முயற்சி மாலோட தற்கொலை வரைக்கும் கொண்டு போயிடும்னு cobb நினைக்கல. அரியாடன் மால் கடத்தி வச்சிருக்க ராபர்ட்டை கண்டுபிடிச்சி அவனை பில்டிங்ல இருந்து கீழே தள்ளி விடுறா. சரியான நேரத்துல ஈம்ஸ் மூன்றாம் கட்டத்துல ராபர்ட்க்கு ஷாக் கொடுக்க உடனே அவன் மூன்றாம் கட்டத்துக்கு உயிரோட வந்துடுறான். ஆனா மூன்றாம் கட்டத்துல செயிட்டோ இறந்து போயிட்டாரு. லிம்போல இருக்கிற மால் கோவத்துல காபை கத்தியால குத்துறா. ஆனா அரியாடன் மாலை சுட்டு கொன்னுடுறா. வேன் தண்ணியில மோத போகுது. ஆத்தர் பாம்பை வெடிக்க வைக்க போறான். மூன்றாம் கட்டத்துல ராபர்ட் அவங்க அப்பா மரண படுக்கையில இருக்கிறத பாக்குறான். அவர்கிட்ட போய் அவன் பேசும்போது அவர் ஏற்கனவே ராபர்ட் கிட்ட சொன்ன மாதிரி நீ என்னை ஏமாத்திட்டேன்னு சொல்றாரு. அதுக்கு ராபர்ட் எனக்கு தெரியும் அப்பான்னு சொல்ல, இல்லை இல்லை நீ என் கம்பெனியை எடுத்து நடத்த பண்ண முயற்சி தான் எனக்கு ஏமாற்றம்னு ராபர்ட் அப்பா சொல்லும்போது ராபர்ட் அதிர்ச்சி ஆகுறான். ராபர்ட்டோட அப்பா அவர் வச்சிருக்கிற லாக்கரை திறந்து பார்க்க சொல்றாரு. அதை ராபர்ட் திறந்து பார்க்கும்போது அதுல அவரோட ரெண்டாவது உயில் இருக்கு. கூடவே ராபர்ட் சின்ன வயசுல அவங்க அப்பாவுக்கு செஞ்சு கொடுத்த ஒரு காகித விசிறி இருக்கு. அதை பார்த்த உடனே ராபர்ட்டோட அப்பா அவன் மேல பாசமாக தான் இருந்திருக்காருன்னு அவனுக்கு அப்பதான் புரியுது.
ராபர்ட் அப்பா இறந்து போகிறாரு. அப்போதான் ராபர்ட்டுக்கு அவங்க அப்பா இழப்ப நினைச்சு உண்மையான அழுக வருது. அவ்வளோதான், இன்செப்ஷன் வேலை முடிஞ்சிருச்சு. வேன் தண்ணியில் மோதுது. ஆத்தர் லிஃப்ட்டை வெடிக்க வைக்கிறான். ஈம்ஸ் ஹாஸ்பிட்டலில் வெடிக்க வைக்கிறான். இதே நேரத்தில் லிம்போல அரியாடன் கிளம்பலான்னு காபை கூப்பிடுறான். ஆனால் cobb சைட்டோ இந்நேரம் இறந்துருப்பாரு, அவர் லிம்போல தான் இப்போ வாழ்ந்துட்டு இருப்பாரு, அவரை காப்பாத்திட்டு தான் நான் வருவேன்னு சொல்றாரு. அரியடன் மட்டும் லிம்போல இருந்து எல்லா கிக்கிலையும் கண் முழிச்சு முதல் கட்ட கனவுல மற்றவங்களோட சேர்ந்து முழிக்கிறா. வேன் தண்ணிக்குள்ள இருக்கிறதால தண்ணியில இருந்து தப்பிச்சு எல்லாரும் ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போயிடுறாங்க. அப்போ கடத்தப்பட்ட ராபர்ட் பிரௌனிங்கா இருக்கிற ஈம்ஸ் கிட்ட தான் மனசுல இருக்க விஷயத்த சொல்றான். தான் அப்பா அவரோட சொந்த கம்பெனியை நான் எடுத்து நடத்தணும்னு அவர் நினைக்கல, அதுக்கு பதில் நான் என் சொந்த காலில் நிக்கணும்னு அவர் ஆசைப்பட்டிருக்காருன்னு சொல்றான். அதை புரிஞ்சுக்கிட்டு இனி அவரோட கம்பெனியை நான் கைவிட போறேன்னு ராபர்ட் சொல்லும் போது தான் அவன் மனசுல பண்ண இன்செப்ஷன் வேலை செய்யுதுன்னு ஈம்ஸுக்கு புரியுது. லிம்போல இருக்கிற cobb தன்னோட இறந்து போன மனைவி மால் ஞாபகங்களை மறக்க முயற்சி பண்றாரு. அதோட சைட்டோவை தேடி அலையிறாரு. பல வருஷம் கழிச்சு cobb சைட்டோவை பார்க்கும்போது சைட்டோ பல வருடங்கள் வாழ்ந்து ஒரு வயசான ஆளா மாறிடுறாரு. ஏன் அப்படின்னா சைட்டோ காப்க்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு. cobb முதல் கட்ட கனவுல தண்ணியில முழுகும் போது தான் இறந்து போகிறாரு. அதனால இந்த சின்ன சில நிமிட வித்தியாசத்துல சைட்டோ லிம்போல பல வருடங்களை வாழ்ந்து முடிச்சிடுறாரு. cobb சைட்டோவை சந்திக்கும் போது சைட்டோக்கு அவர் யாருன்னே மறந்து போயிடுது. cobb அவருக்கு நடந்தது எல்லாம் சொல்லி ஞாபகப்படுத்துறாரு. அப்போ cobb வச்சிருக்க துப்பாக்கியை வச்சு சைட்டோவை சுடுறாரு. அதோட cobb தன்னையும் சுட்டுக்கிட்டு சாகும்போது தான் நிஜத்துக்கு வராரு cobb. கண் முழிக்கும் போது அவர் பிளேன்ல தன்னோட இன்செப்ஷன் டீமோட இருக்காரு. காபும் சைட்டோவும் தான் கடைசியா கண்ணு முழிச்ச ஆளுங்க. மற்றவங்களாம் எப்போ கண் முழிச்சிருக்காங்க, ராபர்ட் கூட. சைட்டோ பிளேன் விட்டு இறங்குற நேரத்துக்குள்ள காபோட கேஸ் பிரச்சனையை ஒரு ஃபோன் கால் மூலமா தீர்த்து வச்சிடுறாரு. அதனால cobb பிளேன் விட்டு இறங்கும் போது ஏர்போர்ட் செக்யூரிட்டி கிட்ட மாட்டிக்காம வராரு. ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வரும்போது இன்செப்ஷன் டீம்ல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் cobb பாக்குறாரு. அவங்க முகத்துல ஜெயிச்சிட்டாங்கன்ற சந்தோஷம். கடைசியா தன்னோட மாமனார் ஸ்டீபன் கூட வந்து தன்னோட வீட்டுக்கு வராரு. அங்க திடீர்னு அவருக்கு ஒரு சந்தேகம். உடனே தன்னோட டோட்டமை சுத்தி விட்டு பாக்குறாரு. அதுக்குள்ள காபோட பசங்க ரெண்டு பேரும் அவர்கிட்ட வந்துடுறாங்க. அவங்களோட cobb சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப அவர் சுத்தி விட்ட totem இன்னும் சுத்திக்கிட்டே இருக்கு. அது நிக்குமா நிக்காதான்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தான் படம் முடியுது. முடிவுரை எப்பயுமே நான் ஒரு படத்துக்கு சொல்றது தான். இந்த படத்தோட முடிவில் totem சுத்துமா நிற்குமான்றதை காமிக்காமலே படத்தை முடிச்சிருப்பாங்க. அதை வச்சு cobb நிஜத்தில் இருக்காரா இல்லை இன்னும் கனவு கண்டுகிட்டு இருக்காரான்னு ரசிகர்கள் நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் கிறிஸ்டோபர் நோலன் இது வரைக்கும் அந்த படத்தோட முடிவை பற்றி தெளிவாக சொல்லவே இல்லை. ஆனால் இந்த படத்தை பற்றி ஆன்லைனில் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் வந்துச்சு. அது என்னன்னா, cobb கனவுல இருக்கும்போது தான் அவரோட இடது கையில் அவரோட வெட்டிங் ரிங் இருக்கும். ஆனால் நிஜத்தில் அது இருக்காது. அதை வச்சு அவர் கனவுல இருக்காரா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சிடலாங்கிறது தான் அந்த விஷயம். ஆனால் இந்த படத்தோட முடிவில் காபோட கையில் அந்த வெட்டிங் ரிங் இருக்கா இல்லையாங்கிறத சரியாக கண்டுபிடிக்காத மாதிரியே காமிச்சிருப்பாங்க. அதனால இந்த படத்தோட முடிவை பொறுத்த வரைக்கும் cobb கனவு கண்டுட்டு இருக்காரா இல்லை நிஜத்துல தான் இருக்காராங்கிறத கடைசி வரைக்கும் யாராலையும் சொல்ல முடியாது. அது ரசிகர்களோட விருப்பம். இந்த இன்செப்ஷன் படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட கதையை மட்டும் தான் நான் முக்கியமாக பார்த்ததால சில விஷயங்களை சொல்ல முடியாமல் போச்சு.
அதில் ஒன்று இந்த totem. இந்த டோட்டமை பொறுத்த வரைக்கும் அதை சொந்தமாக வச்சுருக்கவங்க வேறு யார்கிட்டையுமே அந்த டோட்டமை பகிர்ந்துக்க கூடாது. அப்படி பகிர்ந்துக்கிட்டாங்கன்னா அந்த டோட்டமை வச்சுருக்கவங்க இனி அந்த டோட்டமை நம்பி செயல்பட முடியாது. ஏன்னா இந்த டோட்டமோட எடை மற்றும் அது எப்படி வேலை செய்யுங்கிற விஷயம் எல்லாம் வேற யாருக்காவது தெரிஞ்சிட்டா அவங்க உங்களோட டோட்டமை தவறாக யூஸ் பண்ணிடுவாங்க. உதாரணத்துக்கு cobb மாலோட டோட்டமை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி. ரெண்டாவது, இந்த படத்தில் இன்செப்ஷன் வேலைக்காக cobb ஈம்ஸை போய் சந்திக்கும் போது போலீஸ் துரத்தணும்னு சொன்னேன். ஆனால் அவங்க உண்மையிலே போலீஸ் கிடையாது, கோபால்ட் இன்ஜினியரிங்ன்ற ஒரு கம்பெனியோட காவலர்கள். இந்த கோபால்ட் இன்ஜினியரிங் கம்பெனி சைட்டோ மனசுலேருந்து சில விஷயங்களை திருடுறதுக்காக காபுக்கு ஒரு வேலையை கொடுக்குறாங்க. அந்த ஒரு வேலைக்காக தான் cobb சைட்டோவை ஆரம்பத்தில் சந்திச்சிருப்பாரு. ஆனால் அந்த வேலையை cobb முழுசாக முடிக்காததால் தான் இந்த கோபால்ட் இன்ஜினியரிங் ஆளுங்க காபை துரத்துறாங்க. இந்த கோபால்ட் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட கதையை மட்டுமே ஒரு காமிக்காக வார்னர் பிராஸ் வெளியிட்டாங்க. வீடியோவோட நேரத்தையும் படத்தோட விளக்கத்தையும் தெளிவாக சொல்லணுங்கிற முயற்சியில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த படத்தை விளக்கமாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதையும் மீறி இந்த படத்தில் ஏகப்பட்ட கேள்விகள் உங்கள் மனசில் எழலாம். அந்த கேள்விகளெல்லாம் இந்த இன்செப்ஷன் வீடியோக்கு கீழே நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணலாம். நிச்சயமாக நான் அதுக்கு பதிலளிப்பேன். நான் விளக்குற ஒவ்வொரு படங்களுக்கும் பிரயோஜனமாக ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த மாதிரி தான் இந்த படமும். லூசிட் ட்ரீம்ஸ் கனவுகளில் ஆர்வம் கொண்டவங்களுக்கு இந்த படம் நிச்சயமாக பிடிக்கும். நம்ம பார்க்குற ஒவ்வொரு கனவுகளுக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்குது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒளியோட வேகத்தை கண்டுபிடிச்ச தியரி பற்றி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதை அவர் கண்டுபிடிக்கிறதுக்கு தூண்டுதலாக ஒரு கனவு தான் இருந்ததுன்றது உங்களுக்கு தெரியுமா? அவர் கனவுல அவர் ஒளியின் வேகத்தில் பயணிக்கிறத பார்த்த பிறகு தான் நிஜத்தில் அதை வச்சு அவர் நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாராம். ஏன் உங்களுக்கு ராமானுஜனை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். முப்பத்தி ரெண்டு வயசில் இறந்து போன இவர் இது வரைக்கும் நாலாயிரம் ப்ரூஃபும் ஈக்குவேஷனும் கண்டுபிடிச்சிருக்காரு. ஆனால் அந்த மேத்தமெட்டிக்கல் தியரிஸ்லாம் வந்ததுக்கான காரணம் இவருக்கு வந்த ஒரு கனவு தான். இவருக்கு வர கனவுகளில் ஒரு ரெட் ஸ்க்ரீன் தோணுமா? அந்த ரெட் ஸ்க்ரீனில் ரெண்டு கைகள் தோன்றி ஏதோ எழுதுறதை பார்த்த உடனே இவர் அதை கவனிக்க ஆரம்பிச்சிருவாராம். அதெல்லாம் பார்த்த பிறகு தான் அதை வச்சு நிஜத்தில் இவர் நிறைய தியரிஸை கண்டுபிடிப்பாராம். இதே மாதிரி நிறைய ஆராய்ச்சிகள் கனவுகளால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த கனவுகளை பற்றின ஆராய்ச்சி இன்னும் ஒரு முடிவுக்கு வரல. ஆனால் இதுக்கெல்லாம் விடை தெரிஞ்ச ஒரே ஆளுங்க மனுஷங்க தான். அவங்க தான் இதை கண்டுபிடிக்கணும். சரி, இன்னொரு ஒரு வீடியோவில் ஆர்வத்தை தூண்டும் இன்னொரு ஒரு படத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Jvlogesh, JVL ஆர்ட்ஸ்லேருந்து.